சண்டேஸ்வரர் திருச்செய்ஞலூர் கும்பகோணம் திருப்பரந்தாள் சாலையிலே உள்ளது அந்த தளத்திலே அந்தனர் குலத்திலே ஹெச்சதத்தன் பவித்ரை என்ற பெற்றோருக்கு விசார சருமன் என்ற ஒரு குழந்தை பிறந்தது நல்ல வினையின் பயனாக ஐந்து வயதிலே இந்த குழந்தை வேத ஆகமங்களின் உணர்வுகளை இயல்பாக பெற்றது ஒரு நாள் வெளியே புறப்பட்ட போது பசுக்களை ஓட்டி செல்லும் இடையன் அதனை கோலால் அடிக்கிறான் அதனை கண்டு மனம் பொறுக்காமல் அவனை தடுத்து அப்பா இந்த பசுக்களை காப்பது ஒரு சிறந்த தொண்டு இறை தொண்டு நீ இதனை அடிக்காதே நானே இதை பார்த்துக் கொள்கிறேன் என்று அந்த ஊரிலே உள்ள அனைவரின் சம்மதத்தையும் பெற்று பசுக்களை மிக அன்புடன் மிக நல்ல முறையிலே மேய்க்கிறார் பசுக்கள் அவர் பார்வையிலே செழித்தன அவர் அன்பிலே திளைத்தன அருகே சென்று அந்த பசுக்களை மேய விட்டுக் கொண்டு இவர் மரத்தடியிலே விளையாண்டு கொண்டிருப்பார் மரத்தடியிலே சிவலிங்கம் செய்து பூக்களை சாத்துவார் அன்பின் மிகுதியினாலே இந்த பசுக்கள் பாலை சுரந்தன அதனை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவார் பூஜைக்கு கிடைக்காத மற்ற பொருள்களை எல்லாம் உதாரணமாக சந்தனம் இளநீர் இவற்றையெல்லாம் மனதிலே நினைத்து கொண்டு அபிஷேகம் செய்வது போல நினைத்து விளையாடுவார் அபிஷேகத்திற்கு பாலை சுரிந்த பசுக்கள் உரியவர்களுக்கு பால் குறையாதபடிதான் பால் வழங்கின இதனை பார்த்த ஒருமன் இந்த உண்மையை சரியாக உணராமல் அந்த ஊர் பெருமக்களிடம் சென்று முறையிடுகிறான் இந்த குழந்தை பாலை முறையிலே மணலிலே மூத்தி விளையாடுகிறது என்று கூறுகிறான் அதாவது தகப்பனார் அழைக்கப்படுகிறார் செய்தியை அறிந்து மனம் பொறுக்காமல் நான் என்னுடைய பையனை கண்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார் மறுநாள் காலையில் பசு மேய்ச்சலுக்கு விசாரசருமன் செல்கிறார் தந்தையாரும் பின்னே தொடர்ந்து செல்கிறார் ஆனால் பால் அபிஷேகம் செய்வதை மட்டும் தன்னுடைய கண்ணால் காண்கிறார் உடனே கோபம் வந்து விடுகிறது இந்த மகனால் நமக்கு என்ன கெட்ட பெயர் என்று நினைத்து முதுகிலே அடி அடி என்று அடிக்கிறார் விசார சருமருக்கு தன்னுடைய சிந்தனையெல்லாம் சிவ பூஜையிலே இருக்கிறது ஒன்றுமே தோன்றவில்லை பால் குடங்களை எட்டி உதைக்கிறார் தந்தை இறைவனிடம் இருந்த சருமர் ஐயோ வழிபாடு தடைபட்டு விட்டதே என்று எண்ணி தீமை செய்தது ஒரு நிமிடத்திலே தன் தந்தைதான் என்று தெரிந்தும் அருகே உள்ள கோலை காலை வெட்டி விடுகிறது இறைவன் விடைமீது காட்சி தருகிறார் ஆண்டவனை கண்ட சிறுவர் இலையிலா ஆனந்தம் பெறுகிறார் சிவபெருமான் செருமரி எம்பொருட்டு உன் தந்தையை தண்டித்ததால் இனி நானே உனக்கு தந்தை என கூறி அணைந்து உச்சி விசார சர்மரின் திருமேனி சிவமயமாயிற்று உன்னை என் தொண்டர்களின் தலைவனாக்கிறேன் என்று கூறி தன் கொண்டையிலே உள்ள கொன்றை மாலையை எடுத்து சூட்டுகிறார் சண்டேசன் என்ற திருநாமத்தை தன் திருவாயால் உலகறிய சொன்னார் சண்டேச பதத்தை அருளுகிறார் அப்பெருமானின் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோம் சண்டேஸ்வர நாயனார் இங்கு முதலாவதாக காணப்படும் சிற்பம் சண்டேஸ்வர நாயனார் திருவாத்தி மரத்தின் கீழே சிவலிங்க பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து இறைவனை வணங்கும் காட்சி அடுத்தது வலமிருந்த இடமாக சிவலிங்க திருமேனியின் மேல் பாலாட்டுதலும் அது கண்டு கோபமுற்ற அவர் தந்தை எச்சதத்தன் பார்க்குடத்தை தன்னுடைய காலால் உதைக்கும் எட்டி காட்சி அடுத்த சிற்பம் பார்க்குடத்தை காலினால் இடறிய தந்தையின் இரு கால்களையும் சண்டேஸ்வரர் மழுவினால் வெட்டுதலும் அம்மையப்பராகிய இறைவர் தம் சடைமுடி மேலுள்ள கொன்றை மாலையினை வாங்கி சண்டேஸ்வரருக்கு முடியிலே சூட்டி அருள் புரிதலும் இச்சிற்பமே மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டிப் பெருமானுக்கு அடியேன் வரும் திருத்தொண்டை தொகைக்குரிய விளக்கமாக அமைந்துள்ளதை நாம் இங்கு மிக அழகாக காணலாம் இருந்து அம்மைய அடிச்சி பெருமானுக்கு அடியே அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன் பெருமானுக்கு அடியேன்